அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், என் தொழுகையில் நான் ஓதிக்கொள்ளத்தக்க ஒரு சிறந்த துவாவை எனக்கு கற்றுத்தாருங்கள் என்று நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கேட்டேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹும்ம இன்னி லலம்து நஃப்ஸி ظுல்மன் கசீரன் வலா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த ஃபக்ஃபிர்லி மக்ஃபிரத மின் இன்திக வரஹம்னி இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம் என்று கூறுவீராக என்று கூறினார்கள். புகாரி முஸ்லிம். துவாவின் பொருள், இறைவா, நான் என் ஆன்மாவிற்கு அதிகமாக அநீதம் இழைத்து விட்டேன். உன்னை தவிர பாவங்களை எவரும் மன்னிக்க மாட்டார்கள். எனவே உன்னிடமுள்ள மன்னிப்பின் மூலமாக என்னை மன்னிப்பாயாக, எனக்கு அருள் புரிவாயாக. நிச்சயமாக நீ மன்னிப்பவன், கருணையாளன். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹும்ம இன்னி அவுதுபிக்க மின் ஷர்ரி மா அமில்து வ மின் ஷர்ரி மாலம் அஹ்மல் என்ற என்று தன் துவாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். முஸ்லிம். துவாவின் பொருள், இறைவா, நான் செய்துள்ளவற்றின் தீங்கை விட்டும் நான் செய்யாதவற்றின் தீங்கை விட்டும் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அற்புதமான துவாக்கள், மனிதனுடைய வாழ்க்கையில் தேவைப்படக்கூடிய அற்புதமான துவாக்கள் கற்றுக் கொடுக்கப்பட்டது. ஒன்று தந்தை அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களின் மூலமாக, ஒன்று அவருடைய மகள் ஹசரத் ஆயிஷாவின் மூலமாக. தொழுகையில் இந்த துவாவை வந்து ஷாஃபி மதுஹபில் வந்து ஓதுறது சுன்னத்துன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஹனபி உலமாக்களும் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் இதை சுன்னத்துன்னு சொல்லி சொல்லுவாங்க. லலம் து நஃப்சி துல்மன் கசீரன் கபீரன், நான் எனக்கு நானே பெரிய பெரிய அநீதங்களையும் அதிகமான அநீதங்களையும் செய்து கொண்டேன். அதை ஒன்றை தவிர லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த், ஒன்றை தவிர வேறு யாரும் பாவங்களை மன்னிக்க முடியாது. மனிதன் அப்படின்ற அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு பாவங்களை மன்னிப்பான். நிறைய பாவங்கள் தொடர்ந்து செய்யக்கூடிய நேரத்தில் அந்த மனிதன் என்ன செய்ய மாட்டான், பொறுத்து கொள்ள மாட்டான். உங்களுக்கு நான் உதாரணத்துக்கு நான் ஏற்கனவே சொன்னது உண்டு, திரும்பவும் ஞாபகப்படுத்துகிறேன். ஒரு முதலாளியிடத்தில் ஒருவன் வேலை செய்து கொண்டிருக்கிறான். வேலை செய்து கொண்டிருக்கும் போது ஒரு முறை கொஞ்சம் பணக்கட்டை என்ன பண்ணுறாரு, சரி நம்ம ஊழியன் தானே நம்பிக்கையாளன் தானே என்ற அந்த அடிப்படையில் அவருடைய அந்த ரூபா கட்டை வந்து கொஞ்சம் பப்ளிக்கில் வச்சுட்டு போயிட்டார். அவன் அதை களவாடிட்டான். களவாடினா தேடுறார், இவன் மேலே உள்ள நம்பிக்கையில் இவன்கிட்ட கேட்கவே இல்லை அவர். கடைசியில் சிசிடிவி ஃபுட்டேஜை பார்க்கும்போது அவன் அதை கையாடல் பண்ணது அப்பட்டமாக தெரியுது. அப்பட்டமாக தெரிஞ்ச உடனே எப்படி இருக்கும் அவருக்கு, அட படுபாவி, இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டேடா, கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷமாக என்கிட்ட வேலை பார்த்துட்டு இருக்கிற, உனக்கு ஒரு குறை நான் செஞ்சுருக்கிறேனா, நீ என்ன கேட்டாலும் நான் கொடுத்தேன், என் பிள்ளை மாதிரி பார்த்துக்கிட்டேன்டா, அட படுபாவி, எனக்கா இப்படி ஒரு துரோகத்தை நீ பண்ணுன அப்படின்னு சொன்னால் அவன் என்ன செய்கிறான், அழுகிறான்.
என்னை மன்னிச்சிருங்கன்றான், உருகுறான், என்ன என் கண்ணு முன்னாடி நிற்காது போ அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இல்லை என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாமல் பண்ணிட்டேன் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளாக திரும்ப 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 அவர் வீட்டுக்கு போய் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கிறான், அல்லது ஃபோனில் மன்னிப்பு கேட்குறான்னு வச்சுக்கிறோங்க. மன்னிச்சிருவார். சரி போய் தொலை அப்படின்னு மன்னிச்சிருவார். அதுக்கு அடுத்து அவனை பார்க்குற விதம் எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? வேற மாதிரி இருக்கும். பிஃபோர் ஆஃப்டர் எப்படி இருக்கும்? பிஃபோர் வேற மாதிரி இருந்தார், ஆஃப்டர் எப்படி இருப்பார்? மன்னிச்சிட்டாரு, ஆனால் எப்படி இருக்கிறாரு? பட்டும் படாமையும் தான் இருப்பார், உன்னை பற்றி தெரியாதா அப்படின்ட்டு. ஆனால் இதுக்கு நேர் எதிர்மாறவன் ரப்புல் ஆலமீன். என்னைக்காவது நம்ம பாவத்தை என்ன செய்யறான் சொல்லி காட்டியிருக்கிறானா? நீ ஏற்கனவே பண்ண வந்தானே போடா வெளியில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறானா? அல்லது போஸ்டர் அடித்து ஒட்டியிருக்கிறானா? எத்தனை துரோகத்தை பண்ணியிருக்கிறோம், ஒன்று ரெண்டு துரோகமாக பண்ணியிருக்கிறோம், எவ்வளவு துரோகங்களை பண்ணியிருக்கிறோம். அந்த துரோகத்தை அல்லாஹ் பட்டியல் போட்டு நம்ம வீட்டில் ஒட்டினான்னு சொன்னால் நம்மளை நாய் கூட மதிக்காது. ஒருவேளை நம்ம பண்ண தா தவறுகளை மலக்களின் மூலமாக நோட்டீஸை போட்டு ஒட்டி ஊர் ஃபுல்லாக ஒட்டி விடு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லி நம்ம பாவங்களை பிக்சரோடு ஒட்டியிருக்கான்னு வச்சு ஒட்டியிருந்தான்னு வச்சுக்கிறோங்க, அவ்வளோதான், நம்மளை போகிற வர நாய் கூட மதிக்காது. அப்போ ரப்புல் ஆலமீன் எவ்வளவு கருணையால் நம்ம பாவங்களை மறைத்து கண்ணியத்தை கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் அழுது கதறும் போது இன்னும் கொஞ்சம் அதிகப்படியாக அவன் மீது இரக்கம். அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்லும்போது பக்கத்தில் இருக்கக்கூடியவன் என்ன பாவம் செஞ்சு தொலைச்சானோ உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கிறான்னு நினைப்பான். ஆனால் அல்லாஹ் ஒருவன் தான் நீங்கள் வடிக்கின்ற கண்ணீரால் சிரிக்கக்கூடியவன். சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை மிக அதிகமாக நேசிப்போம், அதிகமாக பாவ மன்னிப்பு தேடுவோம். பாவங்களிலிருந்து மீட்சி அடைந்த பிறகு திரும்பவும் கேவலமான முறையில் பாவங்களில் ஈடுபடாமல் இருப்போம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக.